எடப்பாடிக்கு அடி மேல அடி விழுகுது. இன்னைக்கு செங்கோட்டையன் தவெகவுக்கு போயிருக்கிறத பார்த்தா இன்னும் எத்தனை நிர்வாகிகள் அதிமுகலேருந்து தவெகவுக்கு போக போறாங்கன்னு தெரியல. முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் அதிருப்தியில் இருக்கிறான். இன்னைக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாமக அங்க போயிருச்சுன்னா எடப்பாடியினுடைய நிலை என்ன? இன்னைக்கு தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்காம எங்களை உதறியதால் உன்னுடைய நிலைமையை பாரு. என்ன நினைக்கிறான்? இவனுக்கு வாக்கு சுத்தமும் இல்லை, செயல் சுத்தமும் இல்லை, வாக்கு சதவீதம் இல்லை அப்படின்னு எடப்பாடியை தூக்கி எறிஞ்சிட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அஸ்தமனமாகும் எடப்பாடியினுடைய வரலாறு. வரலாறெல்லாம் கிடையாது, இது ஒரு டம்மி பீஸு, ஒரு பொம்மை பீஸு. ஊர் ஊருக்கு போய் பணம் கொடுத்து கூட்டத்தை ஏற்படுத்தி பெரிய புரட்சிகரமாக பேசுறேன். ஒரு டிவியில கூட ஒரு இடத்துல கூட அதிமுக காரன் உண்மையா உன்னை நேசிச்சிருந்தான்னா ஒரு இடத்துலயாவது உன் பேரை உச்சரிச்சிருப்பான். ஒரு மயிரை கூட உன்னால புடுங்க முடியாது அதிமுக. இனி கட்சி தொண்டர்கள் உன்னை